ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, வைகாசி விசாகம் வர இருக்கு இல்லையா, அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதாவது இதுக்கு முன்னாடியே நான் நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை வந்து பார்க்காதவங்க பாருங்கள். அதில் வந்து எப்படிலாம் வழிபடணும், எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக அதில் வந்து கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த வீடியோக்கு வாங்க. இதில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்க எப்படி வந்து நம்ம முருகப்பெருமானை வழிபடணும் அப்படிங்கிற டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். வைகாசி விசாகம் அப்படின்னாவே முருகனுக்கு உகந்த நாள்னே சொல்லலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புனிதமான நாள் தான் வந்து வைகாசி விசாகம். இந்த நாளில் தான் வந்து முருகப்பெருமான் வந்து பிறந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம நினைவு கூறும் வகையில் தான் இந்த நாளை வந்து நம்ம கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் தான் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் வருவதனால வைகாசி விசாகமாக நாம் கொண்டாடுறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வைகாசி விசாகம் எப்போ வர இருக்குது அப்படின்னா ஜூன் ஒன்பதாம் தேதி, அதாவது திங்கக்கிழமை அன்னைக்கு வர இருக்குது. விசாக நட்சத்திரம் வந்து ஜூன் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கு இல்லையா, அப்போவே பிற்பகல் ரெண்டு பத்து மணிக்கு தொடங்கி ஜூன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு மாலை நாலு நாலு மணி வரை இருக்கும். இது வந்து பௌர்ணமி திதியானது ஜூன் பத்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி ஏழு மணிக்கு தான் ஆரம்பமாகும். அதாவது வைகாசி விசாகம் விரதம் இருக்கிறவங்க ஜூன் ஒன்பதாம் தேதி அன்னைக்கு விரதம், வழிபாடு, பூஜை எல்லாம் செஞ்சிடலாம். வைகாசி விசாகத்தன்று விரதம் இருக்கிறனால சகல சௌபாக்கியங்களும் கண்டிப்பாக கிடைக்கும். முருகப்பெருமான் அவதரித்த இந்த வைகாசி விசாக திருநாளில் விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு வேண்டிய வரங்கள் எல்லாமே கிடைக்கும். முக்கியமாக குழந்தை பேர் உண்டாகும். குழந்தை வரம் இல்லாதவங்க மனசார வேண்டிக்கிட்டு நம்ம பூஜை செஞ்சு வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை கிடைக்குங்கிறது ஐதீகம். பிரிந்த தம்பதிகள் வந்து ஒன்று சேருவாங்க, சகல தோஷமும் விலகும். வைகாசி விசாக தினத்தில் விரதம் இருப்பது மிகுந்த புண்ணிய பலன்களை வந்து தரும். அன்றைய தினம் அதிகாலையே நம்ம எந்திரிச்சு குளிச்சுட்டு இஷ்ட தெய்வம் அப்புறம் குலதெய்வத்தோடு குரு பகவானையும் மனசில் நினச்சி தியானித்து விரதத்தை வந்து நம்ம தொடங்கலாம். வீட்டின் பூஜை அறையில் உள்ள முருகப்பெருமான் திருவுருவப் படத்தை வந்து நம்ம அலங்கரிச்சுட்டு வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் இதெல்லாம் வச்சு நம்ம நெய்வேத்தியமாக செஞ்சுக்கலாம். ஒரு நாள் விரதம் இருந்தாலும் சரி, ஒன்பது நாள் விரதம் இருந்தாலும் சரி, நம்ம விரதம் இருக்கும்போது வேல் விருத்தம், சண்முக கவசம், கந்தகுரு கவசம், கந்த சஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் நம்ம பாராயணம் செஞ்சு முருகனை வந்து நம்ம வணங்கணும். வீட்டில் பூஜை செய்ய முடியாதவங்க பக்கத்தில் இருக்க முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். அன்றைய தினம் வந்து முழுமையான உணவருந்தாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை தரும்.
நம்மளால் முழுசாக விரதம் இருக்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா, அவங்களோட உடல் கண்டிஷனை பொறுத்து. அப்படி இருக்காதவங்க வந்து வேக வச்ச உணவுகளை மட்டும் ஒரு வேளை மட்டும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். தினை மாவு, தேன், பழங்கள் இது மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கலாம். வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருக்கிறனால நமக்கு சகல சௌபாக்கியங்களும் அதுக்கப்புறம் குழந்தை பேரும் கண்டிப்பாக கிடைக்கும். நமக்கு என்ன பிரச்சனையாக இருக்கோ அதெல்லாம் நம்ம முருகப்பெருமான்கிட்ட சொல்லி நம்ம வேண்டி விரதம் இருக்கும்போது அடுத்த வருஷம் கண்டிப்பாக இது நடக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம வழிபடும் போது கண்டிப்பாக நிச்சயமாக நடக்கும். ரொம்ப வருஷமாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறவங்க வைகாசி விசாகத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் வந்து உடனே கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. பொதுவாகவே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வந்து சஷ்டியில் வந்து விரதம் இருந்து வழிபடுவாங்க. அந்த மாதிரி இருந்தால் நிச்சயமாக குழந்தை பேர் கிடைக்குங்கிறதும் நம்பிக்கை தான். ஆனால் அதே மாதிரி இந்த வைகாசி விசாகத்தன்னைக்கும் நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமாக கிடைக்கும். வைகாசி விசாகம் எப்படி தோன்றியது அப்படின்னு பார்த்தோன்னா, தீமைகளை அழிப்பதற்காக சிவனோட நெற்றிக்கண்ணில் இருந்து அக்னி ரூபமாக அவதரித்தவர் தான் முருகப்பெருமான். இந்த அவதாரம் நிகழ்ந்தது வைகாசி விசாக நாளில் தான். வைகாசி விசாக தினத்தன்று பால் குடங்கள் எடுத்தும் காவடிகள் சுமந்து முருகனோட பிறந்த நாளை வந்து கொண்டாடுவாங்க. முருகப்பெருமானுக்கு எத்தனை விழாக்கள் எடுத்தாலும் வைகாசி விசாக விழா தான் வளர்ச்சியை கொடுக்கும் விழாவாக அமையுது. அதனால் மறக்காமல் விசாக திருநாளில் வந்து முருகனோட சன்னதிக்கு போயிட்டு நம்ம வழிபட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் வந்து வெற்றி அடையும், வேண்டிய வரமும் நமக்கு கிடைக்கும். முக்கியமாக குழந்தை இல்லாதவங்க வேண்டிக்கிட்டு நம்ம விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அந்த நல்ல நாளில் நம்மளால் முடிஞ்சது அந்த ஏழைகளுக்கு வந்து நம்ம தானம் செஞ்சோம் அப்படின்னா திருமணம் நடக்காதவங்களுக்கு திருமணம் நடக்கும். அதாவது என்னென்னலாம் தானம் செய்யலாம் அப்படின்னா குடை, செருப்பு, மோர், பானகம், தயிர் சாதம் இந்த மாதிரி நம்ம ஏழைகளுக்கு தானம் செய்யும்போது திருமணம் வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஐதீகம். விரதம் இருக்கும்போது முருகனுக்குரிய ஆறு எழுத்து மந்திரமான ஓம் சரவணபவ, ஓம் முருகா அதில் ஏதாவது ஒன்றை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே விரதம் இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், வேல்மாறல் இதெல்லாம் நம்ம வந்து படிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். நீங்களும் இந்த மாதிரி வைகாசி விசாகத்தன்னைக்கு முருகன் கோயிலுக்கு சென்று வழிபட்டு தரிசனம் செஞ்சுட்டு வாங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. கோயிலுக்கு செல்ல முடியாதவங்க வந்து வீட்லேயுமே வந்து வீட்டின் பூஜை அறையில் வந்து நம்ம இந்த மாதிரி எளிமையான முறையில் முருகனுக்கு வேல் இருக்குது இல்லையா, வேலுக்கு அபிஷேகம் செஞ்சு நம்ம நெய்வேத்தியமாக வச்சு படைச்சிட்டு ஆறு விளக்கில் வந்து நெய் வந்து போட்டு நம்ம தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். நீங்கள் இந்த மாதிரி விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நல்ல வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி.